வணக்கம். திருக்குறள்ல இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற அதிகாரம் அதிகாரம் 107, இரவச்சம்.
ஆமா, வணக்கம்.
இந்த தலைப்பே கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒரு கனமா இருக்கு இல்லையா? இரவு அப்படின்னா யாசிக்கிறதுன்னு போன தடவை பார்த்தோம். இப்போ அச்சம், அதாவது அந்த யாசிக்கிற நிலைய நினைச்சு பயப்படுறது.
கரெக்ட். இரவுக்கு அப்புறம் இரவச்சம் வர்றதே ஒரு முக்கியமான குறிப்பு. யாசகம் கேக்குற நிலைய அடைஞ்சிருவோமோங்கிற பயம், இல்லனா அந்த நிலைக்கு வந்துட்டா என்ன அவமானம் வருமோங்கிற ஒரு அச்சம்.
இது வெறும் பொருள் இல்லைங்கிற பயம் மட்டும்தானா, இல்ல இதுக்குள்ள வேற ஆழமான விஷயங்கள் இருக்கா?
நிச்சயமா. வெறும் பொருளாதார பயம் இல்ல. இது ஒரு மனுஷனோட அகம், அவனோட தன்மானம், அதோட சம்பந்தப்பட்டது.
அப்போ சிம்பிளா பிச்சை எடுக்காதேன்னு சொல்றதை விட இது வேற லெவல் போல. ஒருத்தரோட சுயமரியாதை, உழைப்பு மேல இருக்கிற மதிப்பு, இதெல்லாம் எப்படி இது கூட சேருது?
நீங்க கேட்டது ரொம்ப சரி. இது ஒருத்தரோட தன்மானத்தோட ஆணிவேரையே தொடுதுன்னு சொல்லலாம். அடுத்தவங்க கிட்ட கை நீட்டி நிக்கிற நிலைமை, அது சுயமதிப்ப குறைச்சிடும். நம்ம உழைப்பு மேல நமக்கே இருக்கிற நம்பிக்கைய அது உடைச்சிடும். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் வள்ளுவர் இந்த இரவச்சம் பத்தி பேசுறாரு.
ஓஹோ.
அதாவது இந்த அதிகாரம் முழுக்க அவர் சொல்றது என்னன்னா, நம்ம முயற்சியால நம்ம உழைப்பால வாழ்றதுதான் பெருமை. அடுத்தவங்கள சார்ந்து அதுலயும் கேட்டு வாங்கி வாழ்றது இழிவு மட்டும் இல்ல, அது நம்ம ஆன்மாவையே ஒரு மாதிரி சின்னதாக்கிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இதுல ஒரு குறள் ஞாபகம் வருது எனக்கு. கரவாது உவந்தியும் கண்ணனார் கண்ணும் இரவாமை கோடி உறும் அப்படின்னு.
ஆமா, குறள் 1062.
அதாவது மறைக்காம சந்தோஷமா கொடுக்கிற நல்லவங்க கிட்ட கூட போய் கேட்காம இருக்கிறது கோடி மடங்கு நல்லதுன்னு சொல்றாரு. இது எவ்ளோ தீவிரமான ஒரு நிலைப்பாடு. கொடுக்கிறவர் நல்லவரே ஆனாலும் கேட்கிற அந்த செயலே தப்புன்னு நினைக்கிறாரா?
ஆமா, அந்த குறள் நீங்க சொன்ன மாதிரி இந்த அதிகாரத்தோட மையத்தையே பிடிக்குது. கொடுக்கிறவர் நல்லவரா கெட்டவராங்கிறத விஷயம் இல்ல, கேக்குற அந்த செயலே நம்ம தன்மானத்துக்கு சரியில்லைங்கிறது தான் வள்ளுவர் பார்வை.
சரி.
எவ்வளவு க்ளோஸா இருந்தாலும் சரி, எவ்வளவு தாராளமா குடுக்கறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட போய் கை நீட்டுறதை விட தன்மானத்தோட இருக்கிறது பல கோடி மடங்கு பெருசுன்னு சொல்றாரு. இது யாசிக்கிற நிலைய ஒருத்தன் எவ்வளவு வெறுக்கணும், எவ்வளவு தவிர்க்கணுங்கிறதுக்கு ஒரு அழுத்தமான வழிகாட்டுதல். சுயமரியாதைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறத இது காட்டுது.
அப்போ இது வறுமையை பத்தின பயத்தை விட தன்மானத்தை இழந்துருவோமோன்ற பயம்தான் முக்கியம் இல்லையா? அந்த நிலைக்கு போயிட்டா நம்ம மதிப்பு என்னாகும் அப்படிங்கிற ஒரு விதமான அச்சம்தான் இந்த இரவச்சம்.
நிச்சயமா. இன்னொரு முக்கியமான குறளையும் 1065 இங்க பார்க்கலாம். தெண்ணீர் அடுப்புற்கை ஆயினும் தாழ்தந்து உண்ணலின் ஊங்கினியதில்.
ஓ, அது என்ன சொல்லுது?
தெளிஞ்ச தண்ணி மாதிரி சத்தே இல்லாத கஞ்சியா இருந்தாலும் சரி, அது நம்ம உழைப்பால கிடைச்சதுன்னா அதை சாப்பிடுறத விட இனிமையானது வேற எதுவும் இல்லையாம்.
ஆஹா, என்ன ஒரு பவர்ஃபுல்லான வரி பாருங்க.
ஆமா, ஒருவேளை அடுத்தவங்க குடுக்கற அறுசுவை சாப்பாட்டை விட நம்ம முயற்சியில கிடைச்ச சாதாரண கூழே மேலுன்னு சொல்றாரு.
இது உழைப்போட மதிப்பை ரொம்ப அழுத்தமா சொல்லுது. நம்ம கால்ல நிக்கிறது, நம்ம தேவையை நாமளே பூர்த்தி செஞ்சுக்கிறது, அந்த பெருமையை கொண்டாடுது. அப்போ இந்த இரவச்சம்ங்கிறது ஒரு வகையில உழைச்சு வாழணுங்கிறதுக்கு ஒரு மறைமுகமான தூண்டுதலா கூட இருக்கா?
மிகச் சரியான பார்வை. இந்த அச்சம் அப்படிங்கறத நெகட்டிவா மட்டும் பார்க்க தேவையில்ல. இது ஒரு பாசிட்டிவ் ஃபோர்ஸ். யாசிக்கிற நிலைய நினைச்சு பயப்படுறதுனால தான் ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு உழைக்க தூண்டப்படுறான்.
சரிதான்.
நேர்மையா சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் வலுவாகுது, சுயசார்பா வாழணுங்கிற உறுதி வருது. அதனால இரவச்சம் ஒரு தடுப்பு மருந்து மாதிரி. அது மனுஷனை சோம்பேறித்தனத்துல இருந்தும் அடுத்தவங்கள சார்ந்து வாழ்ற அந்த இழிநிலையில இருந்தும் காப்பாத்துது.
இது கேட்க நல்லா இருக்கு. அப்போ போன அதிகாரம் இரவு பத்தி பேசும்போது சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையில கேட்க நேரிடலாம், ஆனா அதுலயும் சில வரைமுறைகள் இருக்குன்னு பார்த்தோம். ஆனா இந்த இரவச்சம் அதிகாரம் அந்த நிலைக்கே போகக்கூடாது, அதை நினைச்சே பயப்படணும்னு சொல்லுது. இது ரெண்டையும் எப்படி புரிஞ்சுக்கிறது? கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
நல்ல கேள்வி. இரவு அதிகாரம், அதாவது 106, யாசிக்கிற அந்த செயல்பாடு பத்தி பேசுது. தவிர்க்கவே முடியாத ஒரு சூழல் வந்தா ஒருவேளை யார்கிட்ட கேட்கலாம், எப்படி கேட்கலாம், இல்ல யார்கிட்ட கேட்க கூடாது, இந்த மாதிரி சில விஷயங்களை கோடிட்டு காட்டுது.
ஆமா.
ஆனா இரவச்சம், அதாவது 107, அந்த நிலைமைக்கு போறதே ஒரு தோல்வி, அது ஒரு விரும்பத்தகாத நிலை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மைய நமக்குள்ள விதைக்குது. இது ஒருபடி மேல போய் யாசிக்கிற நிலைமைய நினைச்சு பயப்படுறது மூலமா அந்த நிலைமைய தவிர்க்கிறதுக்கான மன உறுதிய கொடுக்குது.
ஓ, அப்படியா?
ஒருவேளை இரவு அதிகாரத்துல சொன்ன அந்த கைடன்ஸ பின்பற்றலைனா, இல்ல அந்த நிலைமைய தவிர்க்க முடியலைன்னா, அப்ப ஏற்படுற ஒரு மன உளைச்சல், அவமானம், சுயமதிப்பு இழப்பு, இதெல்லாம் தான் எங்க அச்சம்னு சொல்லப்படுதோன்னு தோணுது. அதனாலதான் இது ஒரு சைடு எஃபெக்ட் மாதிரி கூட யோசிக்கலாம்.
சரி சரி, புரியுது. அதாவது 106 வந்து தவிர்க்க முடியாத நிலையை பத்தி பேசுனா, 107 வந்து அந்த நிலை மேல ஒரு வெறுப்பையும் பயத்தையும் உண்டாக்குது.
கரெக்ட். உளவியல் ரீதியா, தார்மீக ரீதியா அந்த நிலை மேல ஒரு வெறுப்பு.
அப்போ இந்த அதிகாரம் தனிமனித ஒழுக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. உழைக்காம அடுத்தவங்க பொருளை எதிர்பார்த்து வாழ்றது தப்புங்கிற கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுது.
வள்ளுவரோட ஒட்டுமொத்த அறக்கருத்துக்களோட சேர்த்து பார்த்தா, தாளாற்றி தந்த பொருள், அதாவது நம்ம முயற்சியால சம்பாதிச்ச செல்வம், அதுக்கு தான் மதிப்பு அதிகம். மத்தவங்க கிட்ட போய் கேட்டு வாங்குறது ஒருத்தரோட பர்சனாலிட்டிய கொஞ்சம் டேமேஜ் பண்ற மாதிரி.
இந்த இரவச்சம்ங்கிறது அந்த பர்சனாலிட்டி டேமேஜ்ல இருந்து நம்மள காப்பாத்திக்க ஒருத்த மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரு எண்ணம். இது ஒரு மாதிரி ஒரு செல்ஃப் ப்ரொடெக்ஷன் சென்ஸ் மாதிரி.
நீங்க ஆன்ம பாதுகாப்பு உணர்வுன்னு சொன்னது ரொம்ப ஆழமா இருக்கு. இது வெறும் சமூகத்துல மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற பயம் மட்டும்தானா, இல்ல இது நம்ம உள்ள இருந்து வரணுமா?
இது ரெண்டும் கலந்ததுன்னு நினைக்கிறேன். நிச்சயமா சமூகத்துல யாசிக்கிறவங்கள கொஞ்சம் தாழ்வா பாக்குற ஒரு இது இருக்கு. அந்த சோஷியல் பிரஷர் ஒரு காரணம். ஆனா வள்ளுவர் இத வெறும் சமூக விதியா மட்டும் சொல்லல.
ஓஹோ.
அவர் இத ஒரு தனி மனித அறமா, ஒரு இன்டர்னல் டிசிப்ளினா சொல்றாரு. நம்ம உழைப்புல நம்பிக்கை வைக்கிறது, தன்மானத்தோட வாழ்றது, இது ஒரு மனுஷனோட அடிப்படை கேரக்டரா இருக்கணுங்கிறது அவர் பார்வை. அந்த கேரக்டரை வளர்த்துக்க இந்த இரவச்சம் ஹெல்ப் பண்ணுது.
இன்னொரு ஆங்கிள் யோசிச்சு பார்க்கலாம். ஒரு சமூகம் முழுக்க இந்த இரவச்சம் உணர்வு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா அது அந்த சமூகத்தோட முன்னேற்றத்தையே பாதிக்கும் இல்லையா? பாசிட்டிவா சொல்றேன்.
கண்டிப்பா, மிக முக்கியமான பாயிண்ட்.
அதாவது எல்லாரும் உழைச்சு வாழணுங்கிற எண்ணம் இன்னும் அதிகமாகும்ல.
ஆமா, நிச்சயமா. ஒரு சமூகத்துல நிறைய பேர் யாசிக்கிற நிலைக்கு பயந்து சொந்தமா உழைச்சு வாழ முயற்சி பண்ணும்போது அந்த சமூகம் பொருளாதார ரீதியாவும் சரி, மாரலாவும் சரி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். மத்தவங்கள சார்ந்து வாழ்ற எண்ணம் குறையும் போது புது புது முயற்சிகள், ஹார்ட் ஒர்க், தன்னம்பிக்கை இதெல்லாம் வளரும்.
உண்மைதான்.
இது அந்த மொத்த சமுதாயத்தோட வளர்ச்சிக்கு ஒரு நல்ல அடித்தளமா இருக்கும். வள்ளுவர் தனிமனித அறங்களை பத்தி பேசும்போதே அதோட சமூக விளைவுகளையும் மனசுல வச்சுதான் பேசியிருப்பாருன்னு நம்பலாம். இரவச்சம்ங்கிறது தனி மனுஷனை இம்ப்ரூவ் பண்றதோட சொசைட்டியையும் ஸ்ட்ராங் ஆக்குற ஒரு டூல்.
அப்போ இந்த அதிகாரம் இன்னைக்கும் ரொம்ப ரிலவெண்ட் தான். சுயசார்பு, செல்ஃப் ரிலையன்ஸ், உழைப்போட மதிப்பு, இதெல்லாம் இன்னைக்கும் நாம பேசிக்கிட்டு தானே இருக்கோம். ஆனா ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க.
அந்த நிலையை அடைய முடியாதவங்க, இல்ல திடீர்னு வறுமையில விழுந்தவங்க, அவங்க நிலைமை என்ன? அவங்களையும் இந்த இரவச்சம் அளவுகோல் வச்சு பார்க்கணுமா?
இது ஒரு சென்சிட்டிவான கேள்வி. இரவச்சம்ங்கிறது யாசிக்கிற நிலைமைக்கு எதிரான ஒரு மனநிலை, அதை தவிர்க்கிறதுக்கான ஒரு தூண்டுதல். ஆனா வாழ்க்கையில நாம எதிர்பார்க்காத கஷ்டம், நஷ்டம், நோய் இதனால சிலர் உண்மையிலே ஆதரவு தேவைப்படுற நிலைமைக்கு தள்ளப்படலாம்.
ஆமா, நடக்கலாம்.
அப்படி இருக்கும்போது அவங்கள சும்மா இரவச்சம் இல்லாதவங்கன்னு ஒதுக்கிட முடியாது. அங்கதான் கருணை, ஈகை மாதிரியான மத்த அறங்கள் உள்ள வருது. வள்ளுவரே ஈகை, ஒப்புரவறிதல்னு மத்த அதிகாரங்கள்ல கொடுக்கறதோட முக்கியத்துவத்தை பத்தி பேசியிருக்காரு இல்லையா?
சரிதான். ஆக ஒரு பக்கம் யாசிக்கிறதுக்கு பயப்படணும், அதை தவிர்க்க உழைக்கணும்னு சொல்ற அதே வள்ளுவர், இன்னொரு பக்கம் தகுதியானவங்களுக்கு உதவி செய்யணும், கொடுக்கணும்னு சொல்றாரு. இது ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்றது?
இதுதான் வள்ளுவரோட பேலன்ஸ்ட் பார்வை. இரவச்சம்ங்கிறது யாசிக்கிறவங்கள கேவலப்படுத்துறதுக்காக இல்ல, அந்த நிலைமைக்கு போகாம இருக்கணும்னு ஒருத்தரை என்கரேஜ் பண்றதுக்கு. அதே நேரம் உண்மையிலேயே யாருக்கு உதவி தேவையோ அவங்களுக்கு அவங்களோட தன்மானத்துக்கு எந்த பாதிப்பும் வராம உதவி செய்யறது சமூகத்தோட கடமை.
இரவச்சம்ங்கிறது ஒரு தனி மனித லட்சியம் இல்லனா ஒரு தற்காப்பு உணர்வு மாதிரி. ஈகை ஒப்புரவுங்கிறது அந்த லட்சியத்தை அடைய முடியாதவங்களுக்கு சமூகம் செய்ய வேண்டிய ஹெல்ப். இது ரெண்டையும் சரியா புரிஞ்சுக்கிட்டு பேலன்ஸ்டா ஹேண்டில் பண்றதுல தான் ஒரு சமூகத்தோட மெச்சூரிட்டி இருக்கு.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இரவச்சம்னா வெறுமனே பிச்சை எடுக்கிறதுக்கு பயப்படுறது மட்டும் இல்ல, அது நம்ம தன்மானம் போயிடுமோ, நம்ம சுயமதிப்பு குறைஞ்சிடுமோ, உழைக்காம இருக்கிறதே ஒரு அவலம் அப்படிங்கிற ஒரு ஆழமான பயம்.
கரெக்ட்.
இந்த பயமே ஒருத்தரை உழைக்க வைக்குது, நேர்மையா வாழ வைக்குது, தன் கால்ல நிக்க வைக்குது. இது தனி மனிதனுக்கும் நல்லது, சமூகத்துக்கும் நல்லது. ஆனா அதே நேரம் உண்மையா கஷ்டப்படுறவங்களுக்கு கருணையோட உதவணுங்கிறதையும் வள்ளுவம் சொல்லுது.
மிக சரியா தொகுத்து சொன்னீங்க. இந்த இரவச்சம் உணர்வு ஒருத்தரோட உள்ளத்தை பலப்படுத்துற ஒரு கவசம் மாதிரி. அது சோம்பேறித்தனத்தையும் சார்பு நிலையும் எதிர்த்து ஃபைட் பண்ண ஹெல்ப் பண்ணுது. நம்ம உழைப்புல கிடைக்கிற சாதாரண கஞ்சியே இனிமையானதுங்கிற அந்த மனநிலையை இது உருவாக்குது. இதுதான் இந்த அதிகாரத்தோட சாரம்.
இன்னைக்கு நாம பேசினது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. இந்த இரவச்சம்ங்கிற ஒரு சொல்லுக்கு பின்னால இவ்வளோ ஆழமான அர்த்தங்கள் இருக்குன்னு நல்லா புரிஞ்சுது. தனி மனிதனுக்கும் சமூகத்துக்கும் இது எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா. இந்த அலசலோட இறுதியில உங்களுக்கும் ஒரு சிந்தனை விட்டுட்டு போக நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இப்போ இருக்கிற மாடர்ன் உலகம், நிறைய போட்டி, வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் ஜாஸ்தியா இருக்கிற இந்த காலத்துல இந்த இரவச்சம்ங்கிற கான்செப்ட் எப்படி பொருந்தும்? ஒரு பக்கம் சுயசார்பு முக்கியம்தான், ஆனா இன்னொரு பக்கம் சோஷியல் செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ், அரசாங்க உதவி இதெல்லாம் தேவைப்படுற சூழல்ல இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸை நம்ம எப்படி மெயின்டைன் பண்றோம்?
நல்ல கேள்வி.
யாசிக்கிற நிலைமைக்கு பயப்படணுங்கிற அறத்துக்கும் உதவி தேவைப்படுறவங்கள அன்போட பாத்துக்கணுங்கிற கருணைக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோட்டை நாம எப்படி வரையறுக்கிறது? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு தலைப்போட சந்திக்கலாம்.
நன்றி.